Guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும், அம்மா சேனலில் பார்த்துருப்பீங்க. கிச்சு சபி எல்லாருமே வந்துட்டு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அந்த பத்திரிக்கை இங்கெல்லாம் வச்சுட்டாங்க. இப்போ நம்ம வந்து இவங்க கூடயே சேர்ந்து ட்ராவல் பண்ணி அவங்க ஊருக்கு போக போகிறோம். அந்த vlog எல்லாமே பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ நம்ம எல்லாரும் போய், அதாவது கிச்சு, அங்கிள், ஆன்ட்டி, நிம்மி, நான் எல்லாரும் போய் சாரி ஆன்ட்டிங்கிற அத்தை வீட்டில் பத்திரிக்கை வச்சுட்டு அப்படியே அங்கே காரைக்கால் போய் அண்ணி வீட்லேயும் பத்திரிக்கை வச்சுட்டு வந்து இங்கே சித்தி வீடு, அக்கா வீட்டுக்கு, எல்லார் வீட்டுக்கும் வைக்க வேண்டும். நம்மளோட புது கார்.
அங்கிள் காரே பார்க்கல.
நைட்டு தான் பார்த்தாங்களேடா.
ரோன் கூட்டி போகலாம்ல.
2000 கிட்ட 1700, 1800 வந்து.
Hi guys, welcome to Ammu's vlog. இன்ட்ரோலாம் எடுத்தாச்சு. இந்த வீடியோல
என்ன பார்க்க போறோம்னா நிம்மியோட நிச்சயம், நிம்மி கல்யாணம் நிச்சயம் முடிஞ்சிருச்சு. நிம்மி கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க தான் போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், கண்டிப்பாக தம்பிகிட்ட சொல்லி என் பையன் கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டு வரணும். சின்ன மருமகன் கல்யாணம், இன்னும் பேரன் பேத்தி கல்யாணம் பண்ணுறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்குது. அதனால நம்ம வீட்டு கல்யாணம் அதனால விசேஷம் வந்து எல்லாம் கண்டிப்பாக வரணும். ஒரு வாரம் முன்னாடியே வந்துருங்க.
அத்தை வீட்டில் போய் பத்திரிக்கை வச்சுட்டு அண்ணி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு இருந்தோம். ஆனால் அண்ணா வந்துட்டு வெளியில் போயிருக்காங்க, அதனால் இங்கே அம்மா கிட்டே கொடுங்க அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு அத்தைக்கிட்டேயே பத்திரிக்கையை வச்சு கொடுத்துட்டு அப்படியே சித்தி வீட்டுக்கு போயிட்டு அக்கா வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்தாச்சு. இப்போ நம்ம இங்கேருந்து வந்து பாண்டிச்சேரி கிளம்பி போக போகிறோம். பாண்டிச்சேரியில் போய் அக்கா வீடு, மாமா வீடு, அப்புறம் பெரியம்மா வீடு, அப்புறம் அங்கே அத்தை மாமாவெல்லாம் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு எல்லார் வீட்டுக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு அங்கேருந்து வந்துட்டு நம்ம இப்படியே வந்துடுவோம். அவங்களாம் அங்கேருந்து அப்படியே சேலம் போகிறாங்க. இப்போ வரையும் அந்த பிளான் அப்படியே இருக்குது. இங்கேருந்து கார்லேயே எல்லாருமே ஒன்றாவே போகிறோம். அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ நான் ஸ்டெப்பு ஏறி போயிட்டு வந்தேன்னா அதனால இறக்கிது. ஸோ வந்துட்டு இந்த vlog அப்படியே கண்டினியூ ஆகும். அப்படியே பாருங்கள். என்னாச்சுடா?
நல்லா இருக்கிறேன். நல்லா இருந்தா மட்டும்
நல்லா இருக்கடா. நீ அழகா இருக்கடி தங்க.
நடிச்சிரு உடனே சொல்லுங்க.
கிட்டதோ கிட்டதோ ஜட்டி பொல்லிடி டைப் பண்றீங்க தங்கட்டி நீங்க. இங்க பாரு கிட்டோ. ஏய் முட்டை போண்டா.
முட்டை போண்டா தான் இருந்துச்சு. முட்டை போண்டா எங்க? முட்டை போண்டா எங்க?
எனக்கு லெக் பீஸ்.
ஏய், லாலிபாப் இல்லடா.
லாலிபாப் இல்ல.
தந்தூரி இது, லாலிபாப் இல்ல.
2 மணி நேரம் ஆச்சு நம்ம சாப்பிட வந்து. கரெக்டாக 2 மணி நேரம் கழிச்சு நம்ம வெளியில வரோம்.
நல்ல வேலை.
4 மணி ஆகுதா? 4 மணி ஆகுது.
ஸ்ட்ரா போட்டு கொடுத்தாங்க. அந்த ஸ்ட்ரா ஈரமாயிடுச்சு.
2 மணிக்கு வந்தோம். நானு அங்கிள் எல்லாரும் சாப்பிட்டு இப்பதான் கிளம்புறோம். நல்ல நான்வெஜ் நல்லா இருந்துச்சு அங்கிள்? நல்லா இருந்துச்சா? ஃபைனலி நம்ம கிளம்பி. முட்டை போண்டா டே, முட்டை போண்டா. கிட்ட எங்க காணோம்? கிட்ட அதான். மம்மி பையனா வே கிள்ளி விட்டுருவோமா இவன் நறுக்கு நறுக்குன்னு.
அதான் நகை இருக்கு. அம்மா அபி தம்பி ஒரு சின்ன
அது காரணம் எதுக்குன்னு கேளுங்க.
அக்காவை கிள்றதுக்காக.
என்ன கிள்றதுக்காக கடிக்க கூடாது. ஏய் முட்டை போண்டா, அம்மாவை கிள்ளுவியா நீ? அம்மாவை கிள்ளுவியா? அம்மாவை கிள்ளுவியா நீனு? கிட்டதா கிட்டதா பொறி உருண்டை பாரு இங்க பத்தியா?
வாயை ரெடி பண்றான் பாரு.
ஆ, நல்லா நான் மச்சிக்கு மச்சிக்குன்னு சாப்பிடுவேன். ஆ, கிள்ளிடுவான். ங்கம் ங்கம் சாப்பிடுவேன்.
அவனுக்கு கொஞ்சம் கொடு.
ங்கம் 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 சாப்பிடுவேன். ஆ ஆ. மூச்சை பாருங்க முட்டை போட்டா.
யோசிக்கிறான்.
ம்.
நிக்கிறா தம்பி.
நாக்கு கொஞ்சம் குட்டி.
வாடா. இந்தாப்பா. உமேஷ்.
லைட் போடுங்களா?
அம்மா எங்க இருக்கு லைட்டு?
ஒரு நிமிஷம் இருங்கம்மா. அந்த லைட்டை அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க.
சரி வாங்க. இந்த லைட் எடுத்து இந்த லைட்.
போதும் போதும் போதும்.
அங்கேயா?
ஐயோ.
ஒரு லைட் தான் போடுவேன் எங்க வீட்டுல.
தம்பியோட கல்யாணத்துக்கு மச்சனோட கல்யாணத்தை வந்து நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டு வரணும் 4 நாளைக்கு முன்னாடி. சரியா? ஓகே.
இங்க பாருங்க. அண்ணா அண்ணா.
ஏய் பயமுட.
அங்க பாக்கு. அண்ணன் கிட்ட சொல்லுங்க. அண்ணன் இல்லாத போது பத்திரிக்கை வைக்கணும். ரெண்டு பேரும் கண்டிப்பா ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து சின்ன மரியன் கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டு வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா வந்துடுறோம். சந்தோஷம் தான். ஆனா தங்காம போறீங்க பாருங்க, அதுதான் கஷ்டம்.
என்ன எங்களுக்கு சேலத்துக்கெல்லாம் வரணும்.
போனது அப்படிதான்
கண்டிப்பா வந்துருங்கப்பா. தம்பி கல்யாணத்தை வந்து நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டு வாங்க, சரியா?
ஃபைனலி எல்லா வீட்டுக்கும் பத்திரிக்கை வச்சு முடிச்சிட்டு அவங்களுமே ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நேற்று நைட்டு நம்ம இங்கே வந்தோம் அக்கா வீட்டுக்கு, பெரியம்மா வீட்டுக்கு வந்துட்டு நேற்று நைட்டு வச்சுட்டு அப்படியே அக்கா வீட்டுக்கு வந்து ஸ்டே பண்ணியாச்சு. ஸ்டே பண்ணிவிட்டு நைட்டெல்லாம் சாப்பிட்டு காலையிலே எல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ அர்ஜென்ட்டாக வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாணியம்பாடி கிளம்பிட்டாங்க. நம்ம வந்துட்டு இன்னொரு ஆஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் இல்லை ஈவினிங்குள்ளே கூட நாகப்பட்டினம் கிளம்பிடுவோம். ஏன்னா நைனா அங்கே தனியாக இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க நைனா. அதனால நம்ம வீட்டை வந்து பூட்டி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாயந்தரம் கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு சின்னக்கா வந்துட்டு இருக்கிறாங்களாம். வந்தோடனே கொஞ்ச நேரம் நாங்கள் சிரித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு, நேற்றுள்ள வீடியோ ஏன் சின்ன சின்ன கிளிப்பாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சிரிச்சுக்கிட்டே தான் இருந்துகிட்டு இருந்தோம். அங்கே சின்னக்கா வீட்டுக்கு போனப்போ அப்படி தான் இருந்துச்சு, இங்கேயும் அப்படி தான் கச்ச கச்ச கச்சன்னு நிறையா பேர் இருந்தோமா. அதனால ஜாலியாக சிரித்து பேசிட்டு ரொம்ப நாள் கழித்து பார்க்குறோம் அப்படிங்கிறதுனால சிரித்து பேசி ஃபுல்லாக அதனால வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் அதனால தான் சின்ன சின்ன கிளிப்பாக இருந்துச்சு. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதோட ரொம்ப லென்த்தாக போயிருக்குமா சின்னதாக போயிருக்குமான்னு வேறு தெரியல. அப்புறம் வந்து வேறு என்ன, அது நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க என்னைக்கு நிம்மியோட மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. ஜனவரி 27 வந்துட்டு எங்கே ரிசப்ஷன், 28 வந்து மேரேஜு. ஜனவரி மாதம் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க ஸ்பீடு ஸ்பீடாக வந்துட்டு எல்லா இடத்துலையும் பத்திரிக்கைலாம் வச்சிட்டு இருக்கிறாங்க. புடவெல்லாம் ஆல்மோஸ்ட் எடுத்தாச்சு. இன்னும் நாங்கள் எதுவுமே கிளம்பலை. இன்னொரு சாரீஸ்லாம் எதுவுமே சூஸ் பண்ணி இது பண்ணலை. ஆன்ட்டி ஒரு சாரீ வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த சாரியும் கட்டுறதா இல்லை வேறு ஏதாவது ஜிகு ஜிகான்னு எடுத்து கட்டுறதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கோம். அது எல்லாமே இனிமேல் நிமியோட மேரேஜ் ஷாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு வேறு விளாக்லாம் நான் போடுறேன். இப்போ எதுவுமே இருக்காது. இங்கே ஜாலியாக நம்ம என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்ப வேண்டிதான். இந்த விளாக் நான் இதோட முடிச்சுக்கிறேன். ரொம்ப லென்த்தாக போயிருக்கும்னு எனக்கே தெரியுது. ஸோ இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.